Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நவ திருப்பதிகளில் புதனுக்குரிய தலமாக போற்றப்படும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்புளியங்குடி பூமிபாலகர் பெருமாள் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருநெல்வேலியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நவ திருப்பதிகளில் முதல் திருப்பதியான ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் இந்த நவ திருப்பதிகளும் அமைந்துள்ளது. பெருமாளை மனதில் நினைந்து கோவில் திருவாயிலை கடந்து உள்ளே சென்றால் கொடிமர தரிசனம் நாம் காணலாம். கொடிமரத்தை வணங்கி முகமண்டபம் மற்றும் அர்த்த மண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் சைனகோலத்தில் பூமிபாலகர் என்னும் திருநாமத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளின் திவ்ய தரிசனத்தை நாம் காணலாம். பெருமாளின் திவ்ய தரிசனத்தை கண்ணார கண்டு கருவறையை சுற்றி அமைந்துள்ள பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் அமைந்துள்ள ஜன்னலின் வழியாக பெருமாளின் திருவடி தரிசனத்தையும் நாம் காணலாம். இந்த நவத்திருப்பதிகளையும் தரிசனம் செய்ய விரும்புவோர் காலை 7 மணியளவில் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டால் மதியத்திற்குள் இந்த அனைத்து திருக்கோவில்களின் தரிசனத்தையும் காண முடியும். மேலும் காலை உணவை திருநெல்வேலியிலேயே முடித்துக்கொண்டு பூஜை பொருட்களையும் திருநெல்வேலியிலேயே வாங்கி செல்வது நல்லது. ஏனென்றால் நவ திருப்பதிகளில் ஸ்ரீவைகுண்டத்தை தவிர மற்ற திருத்தலங்களின் அருகில் நல்ல உணவு விடுதியோ பூஜைக்குரிய பொருட்கள் விற்கும் கடைகளோ தற்பொழுது இல்லை. பண்டிகை மற்றும் விசேஷமான நாட்களில் தற்காலிகமாக சில கடைகள் அமைக்கப்பட்டாலும் சாதாரண நாட்களில் இத்திருக்கோவிலுக்கு தரிசனம் செய்ய செல்பவர்கள் திருநெல்வேலி அல்லது ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து பூஜை பொருட்களை வாங்கி செல்வது நல்லது. புதனுக்குரிய தலமாக கருதப்படுவதால் இத்தலத்தை வழிபடும் மாணவர்கள் கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்குவார்கள் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. மேலும் இத்தலத்தை வழிபட பெருமாளின் அருளால் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் ஏற்படும் என்றும் இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி மற்றும் புரட்டாசி சனிக்கிழமை இத்தலங்களில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.